தங்கத்தமிழ் நாட்டின் தனக்கு நிகழ தென்னாடு புகழ தைலேந்திர வளர்த்த சிங்கம் போல் திகழ்ந்து வருகின்ற இந்த வேளாண் நான் ஆங்கிலேயருக்கு சொந்தமான கம்பெனியின் எல்லை காவல் காத்து வருகிறேன் என்றால் இந்த தேவேந்திரனை வச்சுத்தான் காவல் காக்கிறான்.
ஊரக்குடியை சேர்ந்த அருமையன்னார் தர்மலிங்கம் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்துறை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள்.
எனக்கு பொன்னாடி பற்றி கௌரவப்படுத்திய காவல்துறை சேர்ந்த மக்களுக்கும் அண்ணன் கணேசன் அவர்களுக்கும் அப்பா அர்ஜுனன் அவர்களுக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கம்.
சரி, வாங்கிட்டு வரமே கையை போற ஒரு டீ கீழே போட்டு
ஒரு டீ கீழே வச்சா கையில ஒட்டுட்டு வர முடியுமா?
அப்புறம் எதுல கொண்டாரு? கிளாஸ்லயே வாங்கிட்டு.
போதும் போதும், வேணாம்.
அப்படி இருக்க நான் ஆங்கிலேயருக்கு சொந்தமான கம்பெனி நெல்லை காவல் வருகின்றால் என் காவலை காணும் இருக்கட்டும். என் காவலை கவனித்து பிறகு செல்லுவோம். போகும் வழியில் கள்ளுக்கடை இருக்கிறது, அதை சாப்பிட்டால் தான் நமக்கு ஜாமீன் இருக்கும். யாரையா கடையில ஒரு வகையில யாரையா கடையிலே என்னையா பேசல, யாரையா கடையிலே என்னையா பேசல, போதைய
யாரையா யாரையா
என்ன யார் பேசுது?
யார யார இல்லையா பேசுறேன்
எப்ப கடைக்கார ஒரு வயலும் காணுமே, காசை வைத்து ஒடிஞ்சிட்டாங்களோ?
நாங்களே உட்கார்ந்து இருக்கோம்ல,
நீ உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்தி போயிட்டாங்களா?
அருமையா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதோ கடை கடைக்கார நம்மளே மூச்சு பிடிச்சி போண்டேன். நமக்கு என் கல்லுக்கு ஒண்ணு நடத்துற மாதிரி தெரியல. என் காவலை பாராட்டி என் துணை அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த சரக்கை போட்டா நமக்கு கச்சிதமா இருக்கு. சொன்னா வீட்டுக்கு சின்ன சொன்னாருக்கு போடு போடு, சொன்னா வீட்டுக்கு சின்ன சொன்னாருக்கு போடு போடு. நாக்கு கறி ரோசு விட்டு, நாக்கு கறி ரோசு விட்டு நாலு பிள்ளை காப்பி கண்டா, நாக்கு கறி ரோசு விட்டு நாலு பிள்ளை காப்பி கண்டா. சொன்னா வீட்டுக்கு சின்ன சொன்னாருக்கு போடு போடு. கல்லு சாராயி சேர்த்து கலந்து மேட்டு குடிக்க போறேன்.
முடிக்க போறேன். அப்படி தூக்கு
கல்லு சாராயி சேர்த்து கலந்து மேட்டு குடிக்க போறேன். கருவாட்டு மண்டையுமே
மலையிலே
கருவாட்டு மண்டையுமே பறிச்சு தின்னு குடிக்க போறேன். சொன்னா அந்த வீட்டுக்கு சின்ன சோறாருக்கு போறே போறேன்.
ஏறிச்சா
இப்ப நமக்கு காவல் கச்சிதமா இருக்கு. அதுல என்ன பாத்தார?
பத்தியா உனக்கு
ஆமா, இப்பதான் நமக்கு புடவை வேற ஏறுது.
அப்படியே எங்களுக்கு நாலு பேர்த்து கவனிச்சு விடு.
இதுல இதுல ஒரு ரகசியம் இருக்கு.
என்ன?
நான் அதிகமா தண்ணி போடுறேன்னு வச்சுங்க, அப்பதான் என்னை எவனை ஏமாற்ற முடியும்.
சரி,
அந்த ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும், ஒரு வயலுக்கும் தெரியாது.
பரவாயில்ல.
அப்பதான் என்னை அதிகம் பண்ண முடியும். நான் ஸ்டேடியா இருந்தேன்னு வச்சுங்க, ஒரு வயல் காவலுக்கு நுழைய முடியாது.
ஆ ஆனா
அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பரவாயில்லையே.
சரி, நம்ம காவலை கவனிக்க வேண்டும். வேளாண்டி வீரனையா நான் வெட்டி வைத்த சிங்கம் ஐயா, போதமயக்கத்தாலே நான் போய் காவல் செய்ய போறேன். வேளாண்டி வீரனையா நான் வெட்டி வைத்த நான் வெற்றி கொண்ட சிங்கம்டா. போதாமா எங்கடா தங்கவர் பின்னாலே போய் காவல் செய்ய போய் தங்கவர் பின்னாலே, நான் போய் காவல் செய்ய போய் தங்கவர் பின்னாலே.
வேளாண் வீரனடி.